Hi guys, this is Rifana Jasmi from என்றும் தேடல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கவிதை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கணித மேதை ராமானுஜம் பற்றிய சிறப்பு கவிதை. வாங்க கவிதைக்குள்ளே போயிடலாம். கணித மேதை ராமானுஜம். ஸ்ரீனிவாச ராமானுஜம் என்னும் இயற்பெயர் கொண்டவன் நீ. ஈரோடு மாவட்டத்தில் பிறந்த கணித அறிஞன் நீ. உலகம் போற்றும் கணித நாயகன் நீ. 300க்கும் மேற்பட்ட புது கணித தோற்றங்களை கண்டுபிடித்தவன் நீ. மிகை பெருக்கத் தொடர் விளைவை கண்டுபிடித்தவன் நீ. எண்ணின் குணங்களை கண்டறிந்தவன் நீ. 1729 என்ற எண்ணின் உரிமையாளன் நீ. தூங்கும் போதும் கனவில் விடை கண்டறியும் மேதை நீ. குருவை மிஞ்சிய சீடன் நீ. ஆன்மீகத்தில் நிறைந்த ஆர்வமும் பக்தியும் உடையவன் நீ. வைணவத்தை வாழ வைத்தவன் நீ. எண் கோட்பாட்டை கண்டறிந்தவன் நீ. பகு எண்கள் என்னும் கோட்பாட்டை எழுதியவன் நீ. அரச கழக ஆய்வாளர் விருதை பெற்றவன் நீ. பள்ளி பருவத்திலேயே கணித ஆய்வை மேற்கொண்டவன் நீ. இவ்வுலகின் கணித மேதை நீ. நம் நாட்டின் பெருமை நீ. நன்றி. என்றும் தேடல் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன தலைப்பில் உங்களுக்கு கவிதை வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.